இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு, அதாவது சங்கரா மீன் யூஸ் பண்ணி எப்படி மீன் குழம்பு செய்யலான்ட்டு, தேங்காய் போடாமல் எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள் எடுத்துக்கணும். அது தேவையான அளவு. நான் சொல்கிற அளவு வந்து 1/2 கிலோ மீனுக்கானது. ஸோ 3-4 ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள், அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. அதை ஊற்றிட்டதுக்கப்புறம்
போடவா?
தக்காளி ஒரு 5, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 5 எடுத்து நல்லா கையால் பிணைஞ்சிக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் கையால் பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கணும். அதுக்கடுத்து அடுப்பில் வந்து ஒரு பெரிய சட்டி வச்சு அதில் வந்து தேவையான அளவு கடலெண்ணெய், உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் வேணால் நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிக்கணும்.
நீ கொட்டிக்கோமா அதெல்லாம்.
நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி கரைசல் அதை வந்து நம்ம வந்து அதில் வந்து ஊற்றிடணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் எடுத்து 2ஆக கீறி போட்டுக்கணும். கீறி போட்டால் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதை ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 5 to 7 minutes நல்லா கொதிக்கிற டைமில் நீங்கள் மீனும் அதுக்கப்புறம் மாங்காவும் சேர்க்கணும். மீன் போட்டுட்டு ரொம்ப கிண்டிலாம் விடக்கூடாது. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கணும்.
அது கொதிக்கிற டைமில் நீங்கள் மாங்காய் சேர்த்துக்கணும். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டான சுவையான மீன் குழம்பு ரெடி.